அன்பாலே அழகாகும் வீடு.
பேக்லாம் பண்ணியாச்சு. இப்போ பாஸ் கிட்ட எப்படி லீவ் கேட்குறது? இந்த நேரத்தில் ஒரு ஐடியாவும் மண்டைக்கு வர மாட்டேங்குதே. டேய், எங்கடா கிளம்பிட்ட? அதுவா மச்சான், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சொன்னா தானடா தெரியும், சொல்லு. நீ காலையில என்கிட்ட ஒரு நாவல் புக் கொடுத்தல? ஆமா. அது நாவல் புக் இல்லடா, ஜனனி எனக்காக எழுதின காதல் கவிதைகள். நிஜமா மச்சான்? ஆமாடா, ஜனனியும் என்னைய மாதிரி லவ் பண்ணிருக்கா என்னைய. பாருடா, அதுக்குதான் அந்த பிள்ளை நீ கிளம்பும் போது முகத்தை அப்படி வச்சிருந்ததோ. அவ நீ போகும்போது உன்னை எப்படி பார்த்தா தெரியுமா? ஒரு ஏக்கமா பார்த்தா. ஏன் ஜான் என்னை விட்டு போற அப்படிங்கிறத சொல்லாம சொன்ன மாதிரி இருந்தது அவ பார்த்த பார்வை. பாத்தியா மச்சான், நீ புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட அவளை நான் புரிஞ்சுக்கல. சரி விடு மச்சான், நீ குழப்பத்துல இருந்த, அதனால நீ அவளை சரியா கவனிச்சிருக்க மாட்ட. ஆமா மச்சான், நான் அந்த டைம் ரொம்ப குழப்பத்துல இருந்தேன். அதனாலதான் என்னால ஜனனியை சரியா கவனிக்க முடியல. அவ என்கிட்ட சொல்ல நினைச்சதெல்லாம் கவிதையா எழுதியிருக்காடா. எனக்கு இப்போ ஜனனியை உடனே பார்க்கணும். ஆனா நான் பாஸ் கிட்ட எப்படி லீவ் கேட்கறதுன்னு தெரியலடா. அவ்வளவுதானே மச்சான், கவலை விடு, நான் ஒரு ஐடியா தரேன். நம்ம பார்டர் ஃபைட் வந்து இன்னும் 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நடக்க போகுது. ஸோ இப்போ நீ லீவ் கேட்டால் கண்டிப்பாக தருவாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் ஆல்ரெடி லீவ் கொடுத்துட்டாங்களே, நம்மளும் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ இன்னொரு டீம் லீவுக்கு போயிருக்காங்க. இப்போ நானும் போனால் ஆட்கள் கம்மியாயிருவாங்கல்லடா, கண்டிப்பாக லீவ் தர மாட்டாங்களே. நம்ம நினச்ச நேரம் போகிறதுக்கு நம்ம என்ன ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ஆர்மியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே முக்கியமான டெத்துக்கு கூட நம்மளால போக முடியாது. ஏய் மச்சான், எனக்கு ஒரு ஐடியா. என்னடா என்னது? நீ டெத்துன்னு சொன்னதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. உங்க அப்பத்தா தான் ஏற்கனவே இறந்துட்டாங்கல்ல? ஆமா. ஸோ இன்னொரு வாட்டி உங்க அப்பத்தாவை கொன்று. லூசு, என்னடா லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? செத்து போன அப்பத்தாவை நான் எதுக்கு திருப்பி கொல்லணும்? அட லூசு பையிலே, பாஸ் கிட்ட உங்க அப்பத்தா இறந்துட்டாங்கன்னு சொல்லி லீவ் கேளு. என்னை சின்ன பிள்ளையில நல்லா பார்த்துப்பாங்க, அவங்க இப்ப இல்ல, அதனால அவங்களோட கடைசி காரியத்துக்கு நான் போகணும்னு சொல்லி லீவ் கேளு. ஏய், இது ஒரு நல்ல ஐடியா தான் மச்சான். லீவ் கண்டிப்பா கிடைக்கும்ல அப்படின்னா. இப்ப எதுவும் இம்பார்ட்டன்ட் ஒர்க் இல்லடா, அதனால கண்டிப்பா கொடுப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ரீசன் சின்ன பிள்ளைத்தனமா தான் இருக்கும், இருந்தாலும் ட்ரை பண்ணி பாரு. ஆல்ரெடி நம்ம பாஸ் கொஞ்சம் எமோஷ்னலான டைப்பு, ஸோ கண்டிப்பா நீ சொன்னா ஒத்துப்பாருன்னு நினைக்கிறேன். <laughs> சரி மச்சான், கண்டிப்பா நான் சொல்றேன். பாஸ் எங்க இருக்காரு? இப்ப பேச முடியாதுடா, அவர் ரொம்ப பிஸியா இருக்காரு. அதுவும் இல்லாம இப்போ உன்னை ட்ரைனிங் கூப்பிட்டாரு. ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் நீ லீவ் கேளு. ம் சரி மச்சான். சரி வா, உன்னை அப்போதே கூப்பிட்டாரு. ம் வா.
சரி, நேற்று விட்டதுலேருந்து இப்போ சொல்லுங்கள். ஆமாம், நேற்று எங்கே விட்டேன்? நீங்களும் அவரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலான்னு முடிவு பண்ணீங்கன்னு சொன்னீங்களே. ம், ஆமாம். ஒரு நாள் பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ம், அப்போது ச்சே, எவ்வளோ நேரம் ஆகுது, எப்போ தான் இந்த பஸ் வருமோ தெரியல. லேட்டாக போனால் முதலாளி அம்மா வேற திட்டுவாங்க. ஏ பஸ்ஸே, கொஞ்சம் சீக்கிரமாக தான் வந்தா என்னவா? என்னென்னமோ பஸ் எல்லாம் போகுது, நம்ம போக வேண்டிய பஸ் வரலையே. ச்சே.
யார் இந்த பொண்ணு? செம்மையா இருக்காளே. தனியா வேற இருக்கா. பேசி கரெக்ட் பண்ணிட வேண்டியதான். Excuse me.
யார் நீங்கள்?
இல்ல, ட்ரிபிள் கேன் போற பஸ் எப்போ வரும்?
சார், எனக்கும் தெரியல சார். நானே என் பஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
ஓ சரி வாங்க, இங்க பஸ் வராதுன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போவோம்.
இன்னொரு பஸ் ஸ்டாப் இருக்கா? அது எங்கே இருக்கு?
என் கூட வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம், இல்லை பரவாயில்ல, நான் இங்கேயே நிற்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போங்க.
Hello madam.
என்னங்க சார்?
வான்னு கூப்பிட்டா வரமாட்டேயோ? வாடி பேசாம என் கூட.
யார் நீங்கள்? நீங்கள் இப்போ போகலன்னா நான் கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருவேன். போங்க ஃபர்ஸ்ட்டு.
கூப்பிடுறீ கூப்பிடு, இங்க எவனும் ஏன்னு கேட்க மாட்டான். இந்த இடத்துல அவ்வளவா ஆள் நடமாட்டமே கிடையாது. ஒழுங்கு மரியாதையா என் கூட வந்துரு.
ஆ, நான் அப்படிலாம் வரமாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய்க்கோங்க. திருப்பி என்னை டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் அப்புறமா கொடுத்துக்கலாம். இப்ப வா என் கூட.
கையெடுங்க ஃபர்ஸ்ட்டு.
எடுக்க முடியாது. ஏய் நிம்மி. ம், யார் இவன்? சாரிடா, ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டேனா? ஆமா சார் யாரு? என்ன சார், தனியா இருக்க பொண்ணுகிட்ட ஏடிசிங்க? ஏண்டா டேய், எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பியிருக்கீங்க? தனியா ஒரு பொண்ணு நின்ற கூடாதே. வந்து உங்க வீராங்கத்தெல்லாம் காமிச்சு அந்த பிள்ளைங்களை மிரட்ட வேண்டியது. ஆ, ஒழுங்கா வந்த வழி பார்த்து ஓடிரு. நீ யாரா அதை சொல்றதுக்கு? நீ பேசிட்டு இருந்தது என்னோட ஃப்ரெண்டு. அப்புறம் நான் கேட்காம? ஓ, உங்க ஃப்ரெண்டா? சாரி, இனிமே இந்த மாதிரி நடக்காது. Sorry sister. போ போ. Sorry brother. ம், இன்னும் இந்த நாட்டில் இவனுங்க மாதிரி ஆளுங்க குறையவே இல்லை. எப்பதான் திருந்த போறானுங்களோ. இவங்களாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையா என்ன?
Thanks.
<laughs> பரவாயில்ல நிம்மி, ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள எதுக்கு thanks?
இல்லை, கரெக்ட் டைமில் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க. இல்லைன்னா அவன் என்னை ஏதாவது பண்ணியிருப்பான்.
பரவாயில்ல விடுங்க. ஆனா நீங்க அவன்கிட்ட கொஞ்சம் போல்டா பேசியிருக்கலாம். போல்டா பேசினா அவன் வாட்டுக்கு போயிருந்திருப்பான். நீங்க பயப்படவும் அவன் அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டான்.
எனக்கு இந்த மாதிரி போல்டாலாம் பேச வராதுங்க.
சரி விடுங்க, நான் இருக்கேனே. நான் என்னோட ஃப்ரெண்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன். நீங்கள் எப்பெல்லாம் ஒர்க்குக்கு கிளம்புறீங்களோ அப்பெல்லாம் நான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன் ஆஸ் அ ஃப்ரெண்டா. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஏன் உங்களுக்கு ஒர்க் எதுவும் இல்லையா?
இனிமே உங்களை பாதுகாக்கிறது தாங்க என்னோட முழு வேலையே. ஃப்ரெண்ட்ஸ்.
ம், ஃப்ரெண்ட்ஸ். சரி, நான் கிளம்புறேன்.
உங்கள் பஸ் இன்னும் வரலையே.
அதோ போகுதுல, அதான் என்னோட பஸ். அங்கே தான் நிறுத்துவாங்க. நான் அங்கே போய் ஏறிக்கிறேன்.
ஓ சரி, பார்த்து போங்க. Take care.
ம், thanks.
You most welcome.
ம்.
<laughs> Thanks. Arjun, நீ வந்த வேலையில பாதி வேலை முடிஞ்சிருச்சு. அந்த பொண்ணுக்கு லைட்டா உன்னை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி ஃப்ரெண்ட்லியா இருந்து அவளை லவ் பண்ண வைக்க வேண்டியதுதான் நம்மளோட முழு வேலையும்.
<laughs> அன்னிலேருந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவரை பற்றி நினச்சாலே ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். சரி நிம்மி, அழுகாதீங்க. இன்னைக்கு இது போதும். இன்னும் பேச ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப அழுதுருவீங்க போல. ம், ஆமாம் சுமதி. சரி, நான் சமைக்க ஆரம்பிக்கிறேன். இன்னும் டைம் இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போங்க. ம். சே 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 சே, என்ன வெயில் என்ன வெயில்! தோப்பில் யாருமே இல்லை. ரெண்டு இளநியை குடிச்சிட வேண்டியதே.
இல்லை வண்டார் குழலி.
என்னடா வேணும் உனக்கு? தாகத்துக்கு ஒரு இளநீ குடிக்க விடுறியா நீ? கரெக்டாக மூக்கு வேர்த்து வந்துட்ட.
உனக்கு இல்லாத இளநியா? நீ வாட்டு குடி எத்தனை வேணாலும். ஆமா, என் அண்ணனை பாத்தியா?
என்னல கேட்ட?
என்னல காது அவுஞ்சு போச்சா? என் அண்ணனை பாத்தியான்னு கேட்டேன்.
அண்ணனை பாத்தியாவா?
ஆமால பக்கி, என் அண்ணனை பாத்தியா இல்லையா?
இதோ சொல்றேன். கேர்ள்ஸ் எல்லாரும் இங்க ஒரு நிமிஷம் வாங்க. எதுக்குல கூப்பிட்ட? இன்பாயா அவங்க அண்ணனை பாத்தியான்னு கேட்டாக. ஓ, நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு பதில் சொல்லிடுவோமா?
என்னாச்சு இந்த லூஸ் பக்கிக்கு? நான் இதுகிட்ட கேட்டா வேலை செய்யறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கு. ஏ எருமை, நான் கேட்டதுக்கு பதில் எங்க எருமை?
Apate apati keketna apatia apati kekeku apati to apati kut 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 apacaye ateye apati keketna apatia apati kekeku apati to apati kut kut kut.
Apatito apati teteku apat prapatan prapatan mata analapat leye lapati tetena apatito apati teteku mata.
Inba.
அண்ணன பாத்தியா கூ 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 கூ.
ஏலா இன்பா, ஏலா இன்பா.
என்னல ஏன் பாட்டு நிறுத்தின? பாடு, நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கும்ல, நல்லா இருக்கும். அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு, உன் அண்ணன் வந்திருக்காரு.
ம், அண்ணே.
என்னல்ல இதெல்லாம்? வேலை பார்க்கறவங்களையும் கூட்டு வச்சு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க? இதான் ஒரு முதலாளி செய்யற காரியமா?
இல்லண்ணே, நீ எங்க இருக்கேன்னு அவங்க கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அதான் அவங்க இந்த பாட்டு பாடவும் நானும் வைப் ஆயிட்டேனே.
உன்னை பிறவு கவனிச்சுக்கிறேன்ல. இன்னும் எல்லாரும் ஏன் மாசம் மாசம் நின்னுட்டு இருக்கீங்க? உங்க வேலையை பாருங்க.
லூசு பக்கி என்னையும் சேர்த்து ஆட வச்சுட்டு இப்ப என் அண்ணன்கிட்ட திட்டு வாங்க வச்சுட்டு அது வாட்டுக்கு போயிருச்சு.
டேய் இன்பா,
அண்ணே.
உனக்கு கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்கால? எத்தனை நாள் தான் என்கிட்ட இப்படி திட்டு வாங்கிட்டே இருக்க போற நீ?
அண்ணே, வெயில்ல இப்படி வேலை பார்த்து பார்த்து களைச்சு போய் கிடக்காக. அதான் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி ஆட்டம் பாட்டம்னு இருந்தா அவங்க நல்லா வேலை பார்ப்பாங்கல்ல. அதனால தானே இதெல்லாம் கண்டுக்காதனே.
இன்ப சித்தப்பா, உங்க பாட்டு சூப்பர்.
<laughs> அப்படியாடா கண்ணுக்குட்டி.
ம்.
சரி வா, நம்ம அந்த பக்கமா போய் இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவோம்.
ம் சரி.
என்ன சொன்னாலும் திருந்தது ஜென்மம். எக்கேடும் கெட்டு போ.
ஜிமிக்கி, நம்ம வீட்டில் இருக்கவங்க யாரும் வர மாதிரி தெரியல. நம்ம மட்டும் போயிட்டு வந்துருவோம், சரியா?
எதுக்கு மாமா, எல்லாரோடையும் போவோம். அவங்களுக்கு எப்போ லீவ் கிடைக்குதோ அப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போவோமே.
இல்லை, இப்போவே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நம்ம நாள் டிலே பண்ணிட்டே இருந்தோம்னா வெயில் ஓவர் அடிக்கும். அதுக்குள்ளே நம்ம போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்துருவோம். வெளியில போகணும்னு ஆசைப்பட்டது நீ தானே. ஸோ வா, நம்ம ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வந்துருவோம்.
இல்லை, அவங்கெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன் மாமா. அது மட்டும் இல்லை, அஜய் தம்பி வந்ததுக்கப்புறம் ஜனனிக்கும் அஜய்க்கும் நிச்சயதார்த்தம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அடா ஆமாம், நாளைக்கு அஜய் வந்துருவான்.
பிறகு எப்படி போக முடியும்? நிச்சயதார்த்த வேலையெல்லாம் இருக்குல்ல. நீங்கள் ஜனனிக்கு அண்ணன், நீங்களும் இருந்து பொறுப்பாக பார்க்கணும்ல.
அடா ஆமாம் ஜிமிக்கி. சரி, அவன் நிச்சயதார்த்தத்தை முடிச்சுட்டே நம்ம போவோம்.
ம், வீட்டுக்கு மட்டும்தானே வைக்க போறிய?
அப்படிதான் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. கல்யாணத்தை கிராண்டாக பண்ணிக்கலாம், நிச்சயதார்த்தத்தை வீட்டோட வச்சுக்கலாம்னு சொன்னாங்க.
அப்போ சரி மாமா, 2 நாளில் முடிச்சிடலாம்.
ம்.
ஜனனி வராக.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஜனனி, நாளை கழிச்சு உனக்கு நிச்சயதார்த்தமாமே. என்ன ஜனனி, என்னாச்சு? ஏன் இவ்வளோ சோகமா இருக்க?
ஒன்றும் இல்லை.
என்னடா, இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இல்லையா?
எனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு யார் கேட்க போறாங்க?
என்னடா ஜனனி, உன்கிட்ட எதுவும் கேட்கலையா?
இல்லை அர்ஜுன், எல்லாத்தையும் அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க.
சரி, அஜய் நல்ல பையன் தானே? அதுவும் இல்லாம உன்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சே, அப்புறம் என்னடா?
நீ தான் சொல்கிற அவன் என்னோட ஃப்ரெண்டுன்னு. ஃப்ரெண்டை எப்படிடா கல்யாணம் பண்ணிக்க முடியும்? ஒருத்தரை ஃப்ரெண்டாக பார்த்துட்டோம்னா கடைசி வரைக்கும் அவங்கள ஃப்ரெண்டாக மட்டும்தான் பார்க்க முடியும். வேற எந்த ஆங்கிளையும் என்னால் பார்க்க முடியாது. என்ன ஜனனி நீங்கள் எவ்வளோ பேர் நண்பர்களாக இருந்து காதலர்களாக மாறி இருக்காங்களே.
ஆமா ஜனனி, she is right. எத்தனையோ பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருந்து லவ் பண்ணியிருக்காங்கல்ல, அது மாதிரி நினச்சிக்கோ.
என்னடா நீயும் புரியாத மாதிரி பேசிட்டு இருக்க? அஜயை என்னால் அந்த ஆங்கிளில் வச்சு பார்க்க முடியாது.
நான் திரும்பி திரும்பி கேட்குறேன்னு நீ தப்பா எடுத்துக்காத ஜனனி. வேற யாரையாவது லவ் பண்றியா நீ?
அது
என்னம்மா, எதனாலும் தயங்காம சொல்லு, நான் சித்தப்பா கிட்ட பேசுறேன்.
இல்லைடா, அப்படிலாம் எதுவும் இல்லை.
அப்புறம் ஏன் நீ கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்க? நீ கோர்ஸ் படிக்கணும்னாலும் ஆஃப்டர் மேரேஜ் படி. அஜய் உன்னை கண்டிப்பா படிக்க வைப்பான். அஜய் மாதிரி ஒரு பையன் யாருக்குமே கிடைக்காது. ஸோ நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது.
யார் இல்லைன்னு சொன்னா? அஜய் தங்கமான பையன்தான். ஆனால் அவனை என்னால் கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது.
சரி வா, சித்தப்பா கிட்ட சொல்லுவோம் இந்த கல்யாணத்துல ஜனனிக்கு இஷ்டம் இல்லையான்னு.
ம், வேணாம் வேணாம்.
என்னடி, என்ன விளையாண்டுட்டு இருக்கியா? கல்யாணமும் வேணான்னு சொல்ற, அதை போய் நான் சித்தப்பாட்ட சொல்றேன்னு சொல்றேன், அதுவும் வேணான்னு சொல்ற. என்னதான் உன் பிரச்சனை?
அர்ஜுன், நான் அப்பா கிட்ட இது மாதிரி சொன்னா அப்பா அம்மாவை தான் அடிச்சு டார்ச்சர் பண்ணுறாங்க. என்னால் அம்மா தான் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க.
என்ன சொல்ற நீ?
அப்பா நினச்சது நடக்கணும்னா அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. என்னை அவங்க வழிக்கு கொண்டு வரணும்னா என் அம்மாவை போட்டு தான் அடிப்பாங்க. வேண்டாம் விடுறா, அவங்க இஷ்டப்படி என்ன நடக்கணுமோ நடக்கட்டும்.
நீ கவலைப்படாத, நான் சித்தப்பாட்ட பேசி பார்க்குறேன்.
வேணாம் அர்ஜுன், நான் தான் உன்கிட்ட சொல்ல சொல்லி சொன்னதான் நினச்சிப்பாங்க. அப்பாவும் அவங்க அம்மாவை தான் அடிப்பாங்க. என் பிரச்சனை என்னோடய போகட்டும். நான் அஜய் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்தா என்ன செய்ய முடியும்? எல்லாம் தலைவிதிப்படி நடக்கட்டும். என்னால் என் அம்மா கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியாது. அதனால அவங்க விருப்பப்படியே நடக்கட்டும். நான் வரேன்டா. மாமா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. ஜனனி யாரையோ லவ் பண்ணுறாங்களோ என்னன்னு.
அதே தான் எனக்கும் தோணுது கௌரி. ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி இந்த மாதிரி தான் வந்து கல்யாண பேச்சு எடுக்கும்போது என்கிட்ட வந்து சித்தியை கன்வின்ஸ் பண்ண சொன்னான். இப்போ அஜய் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்றாங்க, அதுக்கும் இவ மாட்டேன்னு சொல்றா. ஒருவேளை யாரையாவது லவ் பண்றாளா என்னன்னு தெரியலையே.
யாருன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொன்னாலாச்சு மாமா அத்தைக்கிட்ட பேசலாம். ஏ மாமா, நீங்களாச்சும் கண்டுபிடிக்கலாம்ல ஜனனி யாராச்சும் லவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு. ஒருவேளை ஜனனி லவ் பண்ணுறாங்கன்னா அந்த பையனே அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைங்க மாமா.
சரி, நான் என்னன்னு பார்க்குறேன்.
பாவம், உங்ககிட்ட சொன்னாலாவது ஏதாச்சும் செய்வீங்கன்னா உங்ககிட்டயே வந்து வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் முழுசாக அவங்களால சொல்ல முடியல. அவங்க மாமா பார்த்து ரொம்ப பயந்து கிடக்காக.
ஆமாம் கௌரி, எங்கள் சித்தப்பா கொஞ்சம் டெரரான ஆள் தான். எல்லாத்துக்கும் எங்கள் சித்தியை போட்டு தான் அடிப்பாங்க. அவங்க கிட்ட யாராலையும் பேச முடியாது. முதல்ல நான் ஜனனி யாரையாவது லவ் பண்ணுறலான்னு பார்க்குறேன். அந்த பையன் நல்ல பையனாக இருந்தா எப்படியாச்சும் அந்த பையனுக்கே ஜனனி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அது என்னோட பொறுப்பு.
ம், சரிங்க மாமா.